இங்கே வந்திருக்கும் எனது அன்பு சகோதரர்கள் பத்திரிகை ஒருத்தர் நண்பர்களும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம் என்னோடு நெருங்கி ஒரு குடும்பமாக பழகி இந்த படத்தில் பணிபுரிந்த சக நடிகர்களுக்கும் டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னுடைய வணக்கங்கள் வாழ்த்துக்கள் இந்த படத்தில் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணணும் இன்னைக்கு நம்ம ரீசண்டாக தான் ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணணும் ஆனால் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் டே வேர்ல்டில் இருக்க எல்லா தமிழ் சொந்தங்களுக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய டே வாழ்த்துக்கள் எல்லாம் எல்லா ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டு இருக்கோம் நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் ஒரு டெக்னீஷியன் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே நீங்க பேசும்போது பார்த்துருப்பீங்க எப்படி பேசுறாங்க எப்படி பழகுறாங்க அந்த மாதிரி தான் எங்க யூனிட்ல வந்து ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு வந்து டைம் ப்ராப்ளமே இல்லை காலையில ஷூட்டிங் ஒம்பது மணிக்குன்னா ஒம்பது மணிக்கு எல்லாம் இருப்பாங்க ஒரு ஜாலியா இருக்கும் நம்ம நினைச்ச நேரத்தோட ஸ்பீடா முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம் இப்போ சமுத்திர கனி சார்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த காலத்தை நினைவுபடுத்துற ஒரு ஆர்டிஸ்ட் லுக் வைஸ் அந்த பாடி வச்சிருக்கிற அந்த ஸ்டைல் அந்த நடை அந்த கெத்து சீன்ல வந்துட்டா சிங்கம் அப்படி மிரட்டி இந்த படத்துல மிரட்டி இருக்கார் பாருங்க சிம்மன் அந்த மிரட்ட மிரட்டி இருக்கார் வனிதா அந்த மிரட்ட மிரட்டி இருக்கார் வனிதா அதுக்கு மேல மிரட்டுச்சு இப்போ அதுக்கு வந்து எமோஷன் மேனுங்கிறதுக்காக அதை கூப்பிட்டு சொன்னேன் உனக்கு தெரிஞ்ச கெட்ட வார்த்தைகள்லாம் திட்டமாக இருக்கு அது வாட் போக்கிடல champions... ஹ refin என்ற நே Job எடுமாYes coralலிidalன் சொல்ல Cohற் தேருமை Katтьсяiff 창prised அற்த்துaty rideeln எமோஷன் வரட்டும் அது Seattle புடிச்சு போய் அப்படி ätzen அல்கா எப்� இந்த படத்தில் வனிதா விஜயகுமாருக்கு ஒரு ரிமார்க்கபிள் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய நடிகைகள் அங்கீகாரம் நடிக்கும் அதே மாதிரி சொல்றதுன்னா பிரியான ஒரு அழகான பொண்ணு தமிழ் பொண்ணு தமிழ் இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ண மாட்டேங்கு சொன்னாங்க அங்க இங்கே பேசுறது எல்லாமே இங்கிலீஷ் எங்களுக்குன்னா தமிழ் தெரியும் ஆனா பாதி இங்கிலீஷ் இனிமே எங்க தயவு செய்து இங்கிலீஷில் தரிசுவாங்க அப்போதான் தெரியும் தமிழ் பொண்ணு ரொம்ப அழகான பொண்ணு இந்த படத்துல வந்து இந்த கேரக்டர் யாரை போடுறதுன்றது ரொம்ப ஒரு மண்ட குடைச்சல் பல நாட்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட அடிக்கடி தொடர்பு இருந்தது பிரியா கியூட்டா ஒரு ஒரு பேர் தேவைப்பட்டு சரின்னு சொல்லிட்டு பிரியாது டிசைட் பண்ணோம் அதே மாதிரி இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இந்த ட்ரைலர்லயே சாங்ல ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும் பர்ஃபாமன்ஸுக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் பிரியாது இதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ச்சியா நிறைய தமிழ் படங்கள் வரும் அடுத்தது சிம்ரன் சிம்ரன் வந்து பிரசாந்தோட ஒரு ஆறு படங்கள் பண்ணிடுச்சு அதுக்கப்புறம் படங்கள் வந்து இந்த படம் வாங்கின பிற்பாடு இது ஏன் சிமரன் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தோணுச்சு நான் ஃபோன் பண்ணி பேசின உடனே நான் அந்த படம் பார்த்தேன் நான் பண்றேன்ச்சு வந்து அதே மாதிரி ஒவ்வொரு சீன்லையுமே அதனுடைய பர்ஃபாமன்ஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது பண்ணியிருக்கிற பர்ஃபார்மன்ஸில் படத்தில் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேலை வரேன் கொஞ்சம் லவடாக லவடாக பண்ண வச்சுருக்கேன் என்னை கூட கேட்டது ஒரு சமயம் ஏன் எனக்கு இவ்வளோ லவடாக பண்ண வைக்கிறீங்க நான் ரொம்ப சட்டிலாக பண்ணலாம் நினச்சேன் அந்த கேரக்டரை இதுவரை அந்த கேரக்டர் அப்படிதான் இருக்கணும் அது ஆக்ரோஷம் அந்த குத்துறது அடிக்கிறது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்பளமாக இருக்கும் இந்த படத்தில் சிம்ரனுக்கு மிகப்பெரிய பேர் வரும் நிறைய அவார்ட்ஸ் வரும் அந்த நிறைய தடவை சொல்லிட்டேன் டெஃபினட்டாக இந்த படத்துல எல்லாரையும் விட சிம்ரனுக்கு ஒரு பெரிய பேர் வரும் பிரஷாந்த் வந்து ஒரு பியானோ பிளேயர் சின்ன வயசுல வயசுலேருந்து பியானோ கற்றுக்கிட்டு பியானோ ப்ராக்டிஸ் பண்ணதுனால இந்த படத்துல பியானிஸ்டாக அந்த இந்த படம் வாங்குறதுக்கு ரீசனே வந்து தியாகம் தியாகம் தெரிஞ்சதுனால இந்த படம் பிரசாந்த் பண்ணால் சரியாக இருக்கி தான் படம் வாங்க ட்ரை பண்ணேன் ஆனால் இதை வாங்குறது கடும் போட்டி இருந்தது ப்ரொடியூசர்ஸு நிறைய டைரக்டர்ஸ் ஹீரோஸு கடும் போட்டி நிறைய பேர் இங்கே நிறைய டைரக்டர்ஸ் அனௌன்ஸ் கூட பண்ணுறாங்க நான் தான் டைரெக்ட் பண்ணுறேன் நிறையா ஆர்டிஸ்ட்டு நான் தான் நடிக்கிறேன் நல்லா அனவுன்ஸ் பண்ணியிருந்தாங்க நாங்கள் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டாக செலக்ட் பண்ணி இந்த கேரக்டர் யாரு இந்த கேரக்டர் யாருன்னு ட்ரை பண்ணி படத்தை ஸ்டார்ட் பண்ணோம் நடுவில் கோவிட் வந்தது ரெண்டு வருஷம் அப்படியே தாங்கிட்டு ஒரு மாதிரி ட்ரை பண்ணி முடிச்சு படத்தை அதுக்கப்புறம் சில சிக்கல்கள்லாம் இருந்தது ஒரு மாதிரி படத்தை முடித்தோம் அப்புறம் பிரபுதேவா வச்சு ஒரு சாங் பண்ண நினச்சோம் அதுதான் இந்த டர்னகா சாங் அது பிரபுதேவா வந்து கம்சப் பண்ணி சாண்டி மாஸ்டர் அதை கொலியோகிராஃப் பண்ணாரு அதில் அணியில் பாட வச்சோம் கூட விஜய் சேதுபதி மக்கள் சிவன் விஜய் சேதுபதி பாடிட்டாரு அந்த சாங் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம் நன்றியும் எல்லாருக்கும் இந்த சாங் வந்து இங்கே மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக ட்ரெண்டிங் ஆகி நிறைய பேர் இந்த புக் ஸ்டெப் ப்ராக்டிஸ் பண்ணி வீடியோவில் சென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க இந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக நான் வந்து பிரசாந்தியுடைய ஒரு ஃபேன் வந்து வண்டி போது கீழே விழுந்து இறந்துட்டான் அதில் ரொம்ப மன அர்த்தம் அது உடனே ஏன் எல்லாருக்கும் ஹெல்மெட் அவேர்னஸ் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ஹெல்மெட்டை டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம் பிரான்ஸ்லாம் பிரசாந்துடைய பர்த்டே வந்தப்போ எல்லா பிரும் நாங்கள் ஹெல்மெட் வந்து கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம் இந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக அவர் பண்ண சிரமங்கள் ஒவ்வொரு ஊரா போய் எல்லாரையும் கூப்பிட்டு ஹெல்மெட்டை கொடுத்து ஹெல்மெட் சொல்லாம ஓட்டாதீங்க அதனால அவங்க உயிரை காப்பாற்ற அட்வைஸ் பண்ணி அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் படத்துல பார்க்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு சட்டிலான ஒரு வில்லேஜ் ஆக்டிங் பண்ணிருப்பாரு இது இந்த படத்தினுடைய ஒவ்வொரு போர்ஷனுமே ஒவ்வொரு செக்ஷன் வரும்போது ஒரு சஸ்பென்ஸ் வரும் இதை தாண்டி போகும்போது இன்னொரு சஸ்பென்ஸ் வரும் இது என்ன நடக்குது என்ன ஆச்சு இது முன்மையா பொய்யான்னு பார்க்கறதுக்காகவே நானே இந்தியில இந்த படத்தை பார்த்தேன் அதே மாதிரி அதே மாதிரி தமிழ்லயும் இந்த ஃபீலிங் வரும் எல்லாரும் திரும்ப திரும்ப இந்த படம் பார்ப்பாங்க பெசன் நகர் ரவி வந்து அவர் வந்து பெசன் நகர் தான் தெரியும் நான் பாக்ஸிங் பண்ண காலத்தில் என்னுடைய குருநாதர் முன்னிறுதி பாய் அவருக்கு இவரும் ட்ரைனிங் வருது அந்த பெசன் நகர்ல இருந்ததுனால அவர் பெசன் நகர் ரவி ஆனால் இப்போ பெசன் ரவி ஷார்ட் பண்ணிட்டார் அவர் இந்த படத்தில் அதாவது எந்த படம் பிரசாந்த் பண்ணாலும் அந்த படத்தில் ஒரு இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நான் கூப்பிட்டு வந்துடுவார் பொன்னாசங்கர் அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு சின்ன ரோல் தான் பட் ஆனால் வந்து அதை வந்து பொறுமையாக பண்ணி எங்கள் கூடலாம் கோவர்ட்டியாக இருக்குது அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அடுத்தது ஊர்வசி ஊர் சொல்ல வேண்டாம் என் கூட வந்து கொம்பேரி மூக்கன் அப்புறம் ரெண்டு படம் பண்ணுச்சு பிரசாந்த் கூட நான் தயாரித்து ஒரு மன்னவான ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணிச்சு இந்த படத்தில் இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணோன்னு சொன்ன வந்துச்சு வந்து கலைக்கிட்டு போயிடுச்சு கூட யோகி பாபு ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் கூட கே எஸ் ரவிக்குமார் சார் பிரசாந்த் இவரெல்லாம் சேர்ந்து பயங்கரமாக கலக்கிருக்காங்க அந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் இன்ட்ரெஸ்டிங்கான சீனு மனோபாலம் இன்றைக்கி நம்மளோட இல்லை ஆனால் அவருடைய அவர் இந்த படத்தை பிரபாவம் பண்ணியிருக்காரு ஜெயம் கோபி சின்ன ரோல் தான் நான் வந்து நான் கூப்பிட்டதுக்காக வந்து பண்ணிட்டு போனார் என்கிட்ட இன்னைக்கு காலில் சொன்னார் ஆனால் இதான் நான் கடைசி படம் இனிமேல் நான் வந்து இப்போ படத்தில் நடிக்கிற ஐடியா இல்லை நான் வந்து இதுக்கு போகிறேனாரு ஆன்மீகத்துக்கு போகிறேனாரு ஆனால் நல்ல நடிகர் அவருடைய டைலாக் டெலிவரியில் இது ஒரு நல்ல தான் ஒரு நடிக்க மாட்டேன் ஆன்மீகத்துக்கு போறன்னு கிளம்பிட்டாரு ஆனா கடவுள் அதா பண்ணி இல்ல நீங்க இனிமேல் நடிச்சுதான் ஆகணும் இந்த மாதிரி ஒரு டைலாக் இருக்கிற ஒரு ஆன்மீகத்துக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ரைட் ஆஃப் பண்ணி சிக்னல் கொடுத்திருக்காரு அதே மாதிரி விஜயேந்தர் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு இந்த படத்துல பூவையாரில் ஒரு சின்ன பையன் அவனும் பயங்கரமான ரோல் பண்ணியிருக்கான் இதில் லீலா சாம்சன் ஒரு எக்ஸ்ட்ராட்னரி பர்ஃபார்மர் அவங்க இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காங்க அவ்வளோ பிரம்மாவாக பண்ணியிருக்காங்க ஆக்சுவலாக அவங்க வரதா இருந்தது அந்த அர்ஜென்ட்டாக சைனாவில் ஏதோ ப்ரோக்ராம் வந்து போயிட்டாங்க மேபி நம்மளாம் ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கும்போது அவங்கலாம் வருவாங்க நீங்க இன்னைக்கு வந்து இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க இப்பவே எனக்கு பெரிய எனர்ஜி வந்துருக்கு எல்லா தேட்டருக்காரர்களும் இந்த படத்தை போடணும்னு அவரு அவங்களுக்குள்ள ஒரு பரபரப்பான ஒரு இது நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி நானூறு தேட்டருக்கு மேல தமிழ்நாடு ஃபுல்லா போட்டிருக்கோம் இதுக்கு மேல தேட்டர்கள் போடணும்னு எல்லாரும் விரும்பி வராங்க இது ஒரு நல்ல பாசிட்டிவ் அது வந்து அதற்கான காரணம் நம்ம பிரச்சனை ஊடக நண்பர் தான் எல்லாருக்கும் ನಿನ್ನೆ ಮನಮಾರ್ ನಂಟಿ ಎನ್ ಸದ ಪ್ರಶಾಂತ್ ಸದ್ ಕುಮು ಸದೇ ಇಂದರೆ ರನ್ರಿ ಹ್ಯಾಪಿ ಫ್ರೆಂಡ್ಷಿಪೇ ಥ್ಯಾಂಕ್ ಯು ನಿಕಲ್ ತ್ಯಾ